Nilgiri மாவட்டம் உதகை அருகே உள்ள நஞ்சநாடு கிராமத்தில் அர்ஜுனன் சரோஜா தம்பதியினர் அவர்களின் மகன் கார்த்திக்குடன் வசித்து வருகின்றனர். அர்ஜுனன் நஞ்சநாடு பகுதியில் தேயிலை பறிப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இவர் நேற்று முன்தினம் பணிக்கு சென்று வீடு திரும்பிய போது திடீரென உடல் நலம் குறைவு ஏற்பட்டதை அடுத்து அவரது உறவினர்கள் அவரை உதகையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் உடனடியாக அரசு மருத்துவமனையில் சேர்க்கும்படி கூறியதை அடுத்து அவரை உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மருத்துவமனையில் இவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனளிக்காமல் மூளைச்சாவு அடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து உறவினர்களிடம் மருத்துவர்கள் அவரது உடல் நலம் குறித்து தெரிவித்த நிலையில் அவரது உறவினர்கள் அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுமார் 4 மணி நேரமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு அவரது உடல் உறுப்புகளை கோவை சுந்தராபுரம் பகுதியில் இயங்கி வரும் பிம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு சிறுநீரகம் மற்றும் ஈரோட்டில் இயங்கி வரும் அபிராமி கிட்னி சென்டருக்கு கல்லீரல் மற்றும் ஒரு சிறுநீரகம் தானம் செய்யப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்துச் சென்றனர். இதன் மூலம் 3 பேர் பயனடைய உள்ளனர். இந்நிலையில் அவரது உடலுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி, மருத்துவமனை கண்காணிப்பாளர் பாலசுப்ரமணியம், இருப்பிட மருத்துவ அலுவலர் ரவிசங்கர் உள்ளிட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதுகுறித்து அவரது உறவினர்கள் கூறுகையில், தேயிலை பறிப்பு தொழில் மூலம் வரும் ஊதியத்தில் அவரது குடும்பத்தினர் வாழ்க்கை நடத்தி வந்ததாகவும், எனவே அவரது மனைவி சரோஜாவிற்கு முதியோர் பென்ஷன் அரசு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு.
கொஞ்சம் வழி.
Yeah, we can.
Hello, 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 check. கீழே அங்கே விழுந்தாரு அவரு.
அது ஜானகி. இதில் எஸ்பி.
தமிழ்நாடுல ஒருத்தர் வந்து பிரெயின் டெட் பேஷண்ட் அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க ஃபேமிலி வந்து முன்னாடி வந்துட்டு ஆர்கன் டொனேஷனுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் படி எனி ஆர்கன் டோனர் இப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம ஸ்டேட் ஆனர்ஸ் கொடுக்கணும். அதனால நானும் எஸ்பி மேடமும் வந்திருக்கோம். இந்த ரெண்டு கிட்னிஸு அப்புறமா ஒரு லிவரு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி இப்போது அது அனுப்பியிருக்கோம் கன்சர்ன் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு. இன்னைக்கு அது சர்ஜரி ஆகி அது டிரான்ஸ்பிளான்டேஷன் கூட ஆகும்னு இப்போ தான் டீன் மேடம் சொன்னாங்க. மேடம் வந்து அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ்.
மிஸ்டர் அர்ஜுனன் 62 இயர்ஸுங்க. Mister Arjunan Nanjanadu 62 year old. High BP இருந்ததுனால அவருக்கு வந்து பிரெயின்குள்ளே ரத்த கசிவு ஏற்பட்டிருந்தது. அதனால அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. நேற்று விடிய காலையில் 1 மணி வாக்கில் நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாங்க. அப்போ நம்ம எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம். அதுக்கப்புறமும் வந்து அந்த கோமாலேருந்து ரிகவரி ஆகலை. அதனால வந்து நம்ம அந்த ஸ்டேஜில் கவுன்சில் பண்ணணும் அவங்க சன் கிட்ட, இந்த மாதிரி இது பிரெயின் டெட் ஆகிற மாதிரி இருக்குது, அதனால நீங்கள் வந்து வில்லிங்கா ஆர்கன் டொனேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு அவங்க கலந்து ஆலோசித்து அவங்க ஊர்லேயும் அவங்க ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அட்மிஷன்லேருந்து ஒரு 8 ஹவர்ஸ் கழிச்சு தான் நம்ம அந்த ஆப்னியா டெஸ்ட்டுன்னு சொல்கிற அந்த 2 blood test one after another பண்ணணும். ஸோ அது அந்த ஸ்டிப்புலேட்டட் டைமில் வந்து நாங்கள் ஃபஸ்ட் ஆப்னியா டெஸ்ட் பண்ணோடனே அது பாசிட்டிவ் ஆயிருச்சு. அதாவது பிரெயின் டெத்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்துருச்சு. அது வந்த உடனே நம்மளோட தமிழ்நாடு டிரான்ஸ்டான், அதாவது டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற உடல் உறுப்பு தானம் அதுக்காக இருக்கிற அந்த கழகம், அவங்க கிட்ட அவங்களோட கைட்லைன்ஸ் அவங்க ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அதுபடி நம்ம வந்து டிரான்ஸ்டான் கோஆர்டினேட்டர் வெஸ்டர்ன் ஜோனுக்கு நீல்கிரிஸ், திருப்பூர், கோயம்புத்தூருக்கு வந்து ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆப்னியா டெஸ்ட் பாசிட்டிவ் ஆன உடனே ஒரு மெசேஜ் கொடுத்துட்டோம். அவர் உடனே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வந்துட்டார். வந்துட்டு அவர் வந்து ஆர்கன் அலோகேஷன் சொல்லி அந்த ஆப்பில் இப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு லிவரு 2 கிட்னிஸ் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க ஒரு ஆப்பில் போடுவாங்க. போட்டு விட்ட உடனே 2 நர்சிங் ஹோம்ஸ் வந்து அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு நைட் ஒரு 9 o'clock மேலே தான் சொன்னாங்க. ஸோ லிவருக்கு வந்து அது லிவருக்கு ஒரு ஹாஸ்பிட்டலும், கிட்னி ஒரு கிட்னியும் வந்து அந்த அபிராமி ஹாஸ்பிட்டல் ஈரோடு லிவரும் ஒரு கிட்னியும், அப்புறம் இன்னொரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் குறிச்சி கோயம்புத்தூரில் FIMSன்னு அவங்க வந்து இன்னொரு கிட்னி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதுக்குள்ளே அந்த செகண்ட் ஆப்னியா டெஸ்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அது நம்ம நைட்டு 9 மணி போல் தான் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஆப்னியா டெஸ்ட் பண்ண உடனே நம்ம ஆர்கன் அலோகேஷன் பண்ணிடுவோம். அலாட் பண்ணுறதுக்கு நம்ம ஆப்பில் போட்டுருவோம். செகண்ட் ஆப்னியா டெஸ்ட்டில் கன்ஃபார்ம் ஆன உடனே பேஷண்ட் அட்டண்டர்ஸ் இன்னுமே வந்து கோஆப்ரேட் பண்ணி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நம்ம இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டோம், நாங்கள் வெயிட் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் இது ஆர்கன் டொனேட் பண்ணிகிட்டே போயிட்டோம் எங்கள் அப்பா அப்படின்னு இந்த ரிலேட்டிவ்ஸும் மற்றவங்களும் சொன்னாங்க. அப்புறம் காலையில் வந்து இந்த லிவர் டீம்லாம் வந்து சேர்ந்தாங்க. காலையில் ஒரு 9 o'clock வந்தோடனே லிவர் ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிட்னிஸும் எடுத்துகிட்டு இப்போ அவங்க வந்து க்ரீன் காரிடார் எஃபெக்ட், அதாவது கான்வாயோட போயிருக்காங்க. அப்புறம் நம்ம ஆனரபிள் சிஎம் அனௌன்ஸ் பண்ண மாதிரி டிரான்ஸ்பிளான்டேஷன் டே, லைக் அந்த டிரான்ஸ்டான் ஆர்கன் டொனேஷன் டே செப்டம்பர் 23 ஒவ்வொரு வருஷமும் கடைபிடிக்கப்படுது. அவங்க போன செப்டம்பர் 23 நம்ம ஆனரபிள் சிஎம் சார் வந்து ஸ்டேட் ஆனர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட ஸ்டேட் ஆனர்ஸோட இந்த மாதிரி உடல் உறுப்பு தானம் பண்ணுறவங்களுக்கு ஸ்டேட் ஆனர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓவே வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் கிரியேட் ஆச்சு. அதுபடி நம்ம உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இது ரெண்டாவது பண்ணியிருக்கோம். இந்த ஜூலை 12ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஒன்று பண்ணணும். இப்போ 2 மாதத்துக்குள்ளே நம்ம இன்னொரு ஆர்கன் ரிட்ரீவல் பண்ணியிருக்கோங்க. Thank you. இந்த 3 பேருங்க, ஒரு லிவர் ஒருத்தருக்கு போகும், இன்னொருத்தருக்கு இன்னொரு கிட்னி போகும், இன்னொரு கிட்னி இன்னொரு பேஷண்ட்டுக்கு போகும். ஸோ 3 பேரும் பெனிஃபிட் ஆவாங்க.
ஓகே. நேற்றுக்கெல்லாம் முந்தா நேற்றுக்கு சார், எங்கள் பெரியப்பன் பையன் அர்ஜுனன், அவருக்கு இப்போ 60 வயசு ஆக போகுது. அவர் என்ன பண்ணுறாருனாக்கா கூலி வேலை பண்ணுறாரு. அவர் டெய்லி கூலி வேலைக்கு போகிறாரு. அங்கே டெய்லி போகிற மாதிரி, தினந்தோறும் போகிற மாதிரி வேற ஒருத்தருடைய கூலி வேலைக்கு போயிட்டு இலை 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 மூட்டை தூக்கிட்டு கொண்டு போய் போகணும். இலை வேலைக்கு போகிறாரு. இலையை தூக்கி ஒரு ஷெட்டில் போட்டுட்டு வீட்டுக்கு வர்றாரு. ஒரு 6, 6:30 மணி இருக்கும் ஈவினிங். வந்து கை கால் கழுவுறாரு. அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. கை கால் கழுவிட்டு அவங்க காப்பி கொடுங்கன்றாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து காப்பி கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறாங்கன்னு பெட்டில் உட்காந்து இவர் வாங்க முடியல, அப்படியே சாயிறாரு. சாய்ஞ்ச உடனே அவரு அவங்க அந்த அம்மா அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் பேரு சரோஜா. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா இவங்க எழுப்பி விடுறாங்க. எழுப்பி விடும்போது இவருக்கு வந்து கான்சியஸ் இல்லை. அக்கம் பக்கம் சத்தம் போடும்போது 2-3 பேர் வர்றாங்க. இம்மீடியட்டாக என்ன பண்ணாங்கனாக்கா இங்கே இந்த விஜயராஜ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து நாங்கள் அட்மிட் பண்ணுறோம். பண்ணும்போது அவங்க பார்த்துட்டு, சார் நீங்கள் ஜிஹெச்சுக்கு கொண்டு போங்க அப்படின்றாங்க. ஸோ முந்தானத்துக்கு நைட்டு வந்து நாங்கள் ஜிஹெச்சுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வரும்போது எங்கள் டாக்டர் பார்த்துட்டு, சார் இது வந்து மூளைச்சாவு மாதிரி ஆகிப்போச்சு, இதுக்கு மேலே பிரெயின் டெட் ஆகிப்போச்சு, கழுத்துக்கு மேலே ஃபங்க்ஷன் ஆகுறதுல கீழே ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா இவருக்கு ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் கண்ணு திறக்கிறதில்ல, பேசுறதில்ல. ஆனால் அந்த மூச்சு அவருக்கு போயிட்டு இருக்கு. சார் அப்போ டாக்டர் சொன்னார், சார் இதுதான் அவருடைய கண்டிஷன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் சொன்னோம், சார் இதை ரெக்கவரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் ரெக்கவரி பண்ணுறது ரேர், ஏன்னா ஆக்சிஜன் தான் ஓடிட்டு இருக்கு, மேலே கழுத்துக்கு மேலே அவருக்கு ஃபங்க்ஷன் ஆகலை, கீழே ஃபங்க்ஷன் ஆகுது. உங்கள் விருப்பம் சார், ஆக்சிஜன் எடுத்தால் அது இப்போவே அவருக்கு உயிர் பிரிஞ்சிடும் அப்படின்னு. சரி மிட் நைட்ன்றதுனால நாங்கள் என்ன பண்ணோம், சரி இது வில்லேஜர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோம். நேற்றுக்கு வில்லேஜர்ஸ் எல்லாம் வந்தாங்க, பெரியவங்க எல்லாம் வந்தாங்க. சரி அப்போ வந்து நம்ம இந்த கொண்டு போய் நம்ம ஆக்சிஜன் எடுத்துட்டு நம்ம சம்பிரதாய பிரகாரம் நம்ம என்ன அடக்கம் பண்ணோம் பண்ணலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அதுக்குள்ளே டாக்டர்ஸ் கேட்டாங்க, சார் இதுக்கு கீழே நல்ல ஃபங்க்ஷன் ஆகும்போது நீங்கள் மனசு வச்சு ஒரு டொனேட் பார்ட்டை டொனேட் பண்ணால் அதில் ஒரு 2-3 பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு டாக்டர் கேட்டாங்க.
நல்லது.
அப்போ நாங்கள் வில்லேஜர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். சரி ஓகே, இதனால ஒருத்தர் அடுத்தவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு வாழ்வு கிடைக்கும்ன்றதுனால என்ன பண்ணோம் சார், நாங்கள் எல்லாம் எஸ் என்னோம். அவங்க சரி சார், இந்த அதுக்கு 1008 ப்ரொசீஜர் இருக்குது சார், இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் தான் பண்ணணும், நாங்கள் இம்மீடியட்டாக வந்து பாடி தர முடியாது, அப்படி இதுக்கு நீங்கள் சம்மதமானு கேட்டாங்க. சரி எவ்வளோ வேணும்னா நாங்கள் கோயம்புத்தூருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், கோயம்புத்தூர்லேருந்து டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வரணும் அப்படின்னு எஸ் என்னோம். நேற்றுலேருந்து இந்த ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறாங்கனாக்கா லிவர் எடுத்துட்டாங்க, 2 கிட்னி எடுத்திருக்காங்க. அது ஆம்புலன்ஸ் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, இங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, இப்போ போலீஸ் எஸ்கார்டு வந்திருக்கு. இப்போ கலெக்டர் மேடம் கூட இப்போ இங்கே வந்து ஆனர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டீன் கூட இப்போ வர்றாங்களாமா ஆனர் பண்ணுறதுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ மேலே இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆயிருச்சு. எங்களுக்கு பாடி கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா நஞ்சநாடு கொண்டு போய் இந்த ஊர் பெரியவங்க முன்னில நாங்கள் வந்து அங்கே எங்கள் சம்பிரதாய பிரகாரம் நாங்கள் அடக்கம் பண்ணிடுவோம்.
சரி, ஒரு தலைவராக இருக்க இப்போ நஞ்சநாட்டில் வந்து 1000 வீடு இருக்குது. நம்ம படுவ சமுதாயத்தில் இதை வந்து ஃபஸ்ட்டு அர்ஜுனுடைய உடல் உறுப்பு தான் தானம் பண்ணியிருக்கு. அது எங்களுக்கு நீலகிரிக்கே எங்கள் படுகை சமுதாய நம்ம நஞ்சநாடுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. அர்ஜுனை வந்து நல்ல ஆள், பெர்ஃபெக்டாக நஞ்சநாட்டுக்கே அவர் பெர்ஃபெக்டாக தான் ஆள். அவருடைய குடும்பத்தாருக்கு நம்ம மனைவிக்கு ஒரு அரசாங்க வேலையோ ஒரு பென்ஷனோ ஓய்வூதியமோ செஞ்சு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிறோம்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.